வணக்கம். கேபிட்டல் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தியோடு இணைந்து கொள்கின்றோம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. விரிவான செய்திகளில் முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தேர்தல் சட்ட விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் அருண் பெர்னாண்டோ கைது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசன் துரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜர். உத்தியோகபூர்வ இல்லங்களை கையளிக்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இன்று வரை இறுதி சந்தர்ப்பம். இரண்டாம் கட்டமாக விவசாயிகளுக்கு உர மானியங்களை வழங்க கமநல திணைக்கள திட்டம். அணுவாயுதங்களை பயன்படுத்தும் உத்தரவில் கையொப்பம் இட்டார் ரஷ்ய ஜனாதிபதி. இவை எமது தலைப்புச் செய்திகள். விரிவான செய்திகளில் உள்நாட்டு செய்திகள். முன்னாள் அமைச்சர் அரின் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் சட்ட விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் பதுளை போலீசில் ஆஜரான போது போலீசார் அவரை கைது செய்துள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் சட்ட விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவை பதுளை போலீசார் கைது செய்தனர். பதுளையில் கடந்த பத்தாம் தேதி நடைபெற்ற தேர்தல் பிரசார நிகழ்வின் போது போலீசாருடன் ஏற்பட்ட முறுகல் நிலை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் பதுளை போலீசில் ஆஜரானார். ஹரின் பெர்னாண்டோவும் அவரது ஆதரவாளர்களும் பதுளை நகரில் பத்து என்ற இலக்கமிட்ட டி ஷர்ட்டை அணிந்து நடமாடியதை அடுத்து போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் வாக்குமூலம் வழங்க சென்றிருந்த முன்னாள் அமைச்சர் ஹரின் பதுளை போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.
பிள்ளையான் என அழைக்கப்படும் முன்னாள் அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இன்று காலை குற்றம் தொடர்பாக சேனல் ஃபோர் ஆவணப்படம் குறித்து வாக்குமூலம் பெறுவதற்காக சிவநேசத்துரை சந்திரகாந்தனுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருந்தது. சேனல் ஃபோர் அசாத் மௌலானா என்பவர் வழங்கிய சாட்சியம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் தாக்கல் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் சிஐடி விசாரணையை ஆரம்பித்துள்ளது. சுமார் ஐம்பது நிமிடம் கொண்ட சேனல் ஃபோர் ஒளிபரப்பிய ஆவணப்படத்தில் இந்த தாக்குதலுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் இருக்கும் தொடர்பு குறித்து விரிவாக தெரிவிக்கப்பட்டது. மோசடி குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டு வெளிநாடுகளில் புகலிடம் கோரிய அசாத் மௌலானா ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னதாக தற்கொலை குண்டுதாரிகளுக்கும் இலங்கையின் உயர்மட்ட புலனாய்வு அதிகாரி ஒருவருக்கும் இரண்டாயிரத்து பதினெட்டில் புத்தளத்தில் ஒரு சந்திப்பு நடந்ததாக கூறியிருந்தார். பிள்ளையான் வழிகாட்டுதலின் பேரில் தேசிய புலனாய்வு பிரிவின் தலைவர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சல்லேக்கும் தேசிய தௌஹித் ஜமாத் தலைவர் சஹ்ரான் ஆசிம் உள்ளிட்ட உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பை தாம் ஏற்பாடு செய்ததாக மௌலானா கூறியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் ஆட்சியில் இருந்த காலம் தேர்தல் தோல்விகளுக்கு பின்னர் அவர்கள் மீண்டும் அதிகாரத்திற்கு வருவதற்கான முயற்சிகள் விடுக்கப்பட்டிருந்த போதும் சில காரணங்களை சுட்டிக்காட்டி அவர் அன்றைய தினம் ஆஜராகவில்லை.
அந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமா அசாத் மௌலானா சனல் போக்கு கொடுத்தாரு தானே, அந்த அடிப்படையில் என்ன சொல்ல பதிவு சொல்ல பதிவு செய்வதற்கு வந்தேன். அந்த நேரத்திலே இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் சொன்னது, எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும்
பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு அமர்வு நாளை ஆரம்பமாகிறது நாளை ஆரம்பமாகிறது. உறுப்பினர்களை காலை ஒன்பது மணிக்கு வருகை தருமாறு பாராளுமன்ற செயலாளர் நாயகம் அறிவித்துள்ளார்.
பத்தாவது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப கூட்டத்திற்காக அனைத்து உறுப்பினர்களையும் காலை ஒன்பது மணிக்கு நாடாளுமன்றத்திற்கு வருமாறு நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் கேட்டுக் கொண்டுள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப கூட்டம் நாளை வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பமாகின்றது. நாடாளுமன்றத்திற்கு வரும்போது உறுப்பினர்களின் வாகனங்கள் போலீசாரால் அவற்றுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிறுத்துமிடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். பின்னர் நாடாளுமன்ற நுழைவு மண்டபத்திற்கு வந்து வாக்களிப்பு மணியோசை அடிக்கும் வரை அங்கு தங்கியிருத்தல் வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனைவி அல்லது துணைவரோடு வருகின்ற உறுப்பினர்கள், அலுவலர்கள் நுழைவாயின் அருகில் இறங்க வேண்டும் என நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் கேட்டுக் கொண்டுள்ளார். ஏனைய உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நுழைவாயிலின் அருகில் இறங்க வேண்டும் என்றும் நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் இன்றும் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பதிவு செய்யும் நடவடிக்கை காலை ஒன்பது முப்பது முதல் பிற்பகல்
உத்தியோகபூர்வ குடியிருப்பு வளாகத்தில் ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் வீடுகள் ஒதுக்கப்படும். நாடாளுமன்றத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டருக்குள் வீடு இல்லாத உறுப்பினர்களுக்கு மாத்திவெல வீடமைப்பு திட்டத்திலிருந்து வீடுகள் ஒதுக்கப்படும். இதேவேளை எழுதுபொருட்கள், முத்திரைகளுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக கை துப்பாக்கி ஒன்றும் வழங்கப்படும். இருப்பினும் இந்த சலுகையை வழங்குவது குறித்து அரசாங்கம் இன்னும் இறுதி முடிவை எடுக்கவில்லை. இதேவேளை ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இரண்டு போலீஸ் அதிகாரிகளின் பாதுகாப்பும் வழங்கப்படும் என்றும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
புதிய அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர்களின் பதவியேற்பு நிகழ்வு.
நாடாளுமன்ற கூட்டத்தின் பின்னர் நடைபெறும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
புதிய அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர்களின் பதவியேற்பு நிகழ்வு நாடாளுமன்ற கூட்டத்தின் பின்னர் நடைபெறும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இருபத்தொரு உறுப்பினர்களை கொண்ட புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டது. எவ்வாறாயினும் அமைச்சர்களை விட பிரதி அமைச்சர்கள் சற்று அதிகமாக இருக்கும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை புதிய அமைச்சரவை செயலாளர் உள்ளிட்ட பதினாறு அமைச்சர்களுக்கான புதிய செயலாளர்களும் நேற்று நியமிக்கப்பட்டிருந்தனர்.
இலங்கை அரசாங்கத்தின் நிதித்துறையை மேலும் வலுப்படுத்த உதவுவதற்காக இருநூறு மில்லியன் டாலரை கொள்கை அடிப்படையில் கடனாக வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கை அரசாங்கத்தின் நிதித்துறையை மேலும் வலுப்படுத்த உதவுவதற்காக இருநூறு மில்லியன் டாலரை கொள்கை அடிப்படையில் கடனாக வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடி, பின்னடைவு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றிலிருந்து நிலையான மீட்சியை அடைவதற்கு வங்கித்துறையின் நிர்வாகத்தை வலுப்படுத்துவதற்கான முயற்சிக்காக இந்த கடனுதவி வழங்கப்படுகின்றது. அதன்படி நிதித்துறை நிர்வாகத்தை மேம்படுத்தவும் நிதி நிறுவனங்களின் திறனை அதிகரிக்கவும் முக்கிய சீர்திருத்த நடவடிக்கைகளை செயல்படுத்தவும் இந்த கடன் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கிகளின் பலவீனமான செயல்முறைகளை கண்டறிந்து அதனை சரி செய்யும் நடவடிக்கைகளை உதவியானது நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கும் வகையில் நிதி அமைப்பின் பின்னடைவை வலுப்படுத்துவதையும் நிதிக்கான அணுகலை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. அத்தோடு கொள்கை சீர்திருத்தங்கள் நிதி ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்காக வங்கிகள் மீதான இலங்கை மத்திய வங்கியின் மேற்பார்வையையும் மேம்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி பொருளாதார மேம்பாடு, கொள்கை உருவாக்கம், திட்டமிடல், சுற்றுலா, குறிப்பாக பெண்கள் தலைமையிலான வணிகங்கள், அவர்களின் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான விசேட கடன்களை வழங்குவது போன்றவற்றிற்கும் இந்த கடனுதவி பயன்பட உள்ளது.
பார உலோகம், கழிவுகள், நச்சுக்கள் பாயில் செய்யறதால இல்லாம போகாது.
ஆரோ தொழில்நுட்பத்தில் ஏழு படிமுறைகளில் சுத்திகரித்து கொதித்தாரிய நீரை விட தூய நீரை தரும் யூனிலிவர் பியூரேட்.
ஹாய் அப்பா.
என்ன சாம்ப், இன்னைக்கு நல்லா விளையாடுனீங்களா?
நம்ப முடியலையா?
அங்க இங்க பட்டா என்ன, விளையாடலாம் விருப்பம் போல. கடும் கரைகள் ஆனா என்ன, விளையாடலாம் எப்பவும் போல.
சந்தேகமே இல்ல.
உலர்ந்த கடும் கரைகளுக்கு புதிய சர்ஃப் எக்ஸல் மேட்டிக் S P P தொழில்நுட்பத்தில் முதல் மிஷின் வாஷிலேயே உலர்ந்த கடும் கரைகள் இல்லாமல் போகும்.
இவ்வளவு கிளீனா?
நம்ப முடியலையா?
புதிய சர்ஃப் எக்ஸல் மேட்டிக்.
பரந்த உலகில்
விரிந்த அறிவை
விரைவாக அகிலம் முழுவதும்
பறைசாற்றி அறை கூவும்
கேபிட்டல் டிவி செய்திகள்.
நொடிக்கு நொடி நிகழும் உலக நடப்புகளை
உங்கள் உள்ளங்கைகளில் கொண்டு வரும் கேபிட்டல் டிவி செய்திகள்.
மதியம் பன்னிரண்டு முப்பது,
மாலை ஏழு முப்பது
மற்றும் இரவு பத்து மணிக்கு.
கேபிட்டல் செய்திகள், மெய்ப்பொருள் காண்பதறிவு.
அப்புறம் என்ன, இந்த வருஷமும் நம்ம ஊர் திருவிழாவை சிறப்பா செய்யறோம்.
சிவனாண்டி சொன்னா சரிதான் ஐயா.
சிவனாண்டி, ஒரு நிமிஷம், இந்த போஸ்ட் பாண்டி சொல்றதையும் கேளுங்க. நம்ம ஊர்ல திருவிழா நடத்துறது ஓகே, ஆனா அது ஊர் உலகத்துக்கு தெரியற மாதிரி நடத்தணும். நம்ம திருவிழா பேஸ்புக் லைவ்ல போகணும். நம்ம ஊர்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ரேடியோல அப்டேட் பண்ணணும். அப்படியே நம்ம திருவிழாவுல அங்க இங்க நம்ம ஊர் முழுக்க டிவியில லைவா காட்டணும். இதெல்லாம் நடக்கணும்.
போஸ்ட் பாண்டி சொல்றதும் சரிதானே?
அப்படின்னா என்ன செய்யணும்?
மிஸ்டர் சிவனாண்டி, அதுக்கு என்ன செய்யணும்னா,
உங்கள் ஊரில் இடம்பெறும் விழாக்கள், ஆலய உற்சவங்களை Capital F M, Capital T V, Capital தரிசனம் தொலைக்காட்சி மற்றும் கேபிட்டலின் சமூக வலைதளங்களிலும் நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்யவும், ஒளிப்பதிவு செய்து மீள் ஒளிபரப்பு செய்யவும் சைபர் ஏழு ஆறு அறுநூற்று பதினாறு அறுபத்தொன்று நாற்பத்தி நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பினை மேற்கொள்ளுங்கள். இலங்கையின் முன்னணி தனியார்.
ஊடக வலையமைப்பு ட்ரைமாஸ் மீடியா நெட்வொர்க்கோடு இணைந்து உங்கள் விழாக்கள் மற்றும் ஏனைய நிகழ்வுகளை உலகறிய செய்யுங்கள்.
இடைவேளையின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்கின்றோம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை நடைபெறவுள்ள நிலையில் மாணவர்களுக்கு நேற்று நள்ளிரவு முதல் மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் போன்றவற்றை நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உயர்தர பரீட்சை நடைபெறவுள்ள நிலையில் மாணவர்களுக்கு நேற்று நள்ளிரவு முதல் மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் போன்றவற்றை நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் பரீட்சை நிறைவடையும் வரை இவ்வாறான செயற்பாடுகள் தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் மேலதிக வகுப்புகள், பட்டறைகள் போன்றவற்றை நடத்துவது, ஊகங்களை கொண்டு தொகுக்கப்பட்ட வினாக்களை அச்சிட்டு விநியோகித்தல் என்பன தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த தடையை மீறி நடப்பவர்கள் தொடர்பாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்ய முடியும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் கூறியுள்ளார். இந்த ஆண்டிற்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை நடைபெறுகின்றது. இதற்காக